Goat படத்தோட டொரேஷன் பற்றின அப்டேட்டும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் சில கெட்ட வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் சிலதை remove பண்ணியிருக்காங்க, சிலதை வந்து பார்த்தீங்கன்னா மியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்களை போய் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல பிடிச்சவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் தான் வீடியோ பற்றி காமிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட் படத்தோட டொரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 179.39 செகண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 மணி நேரம் படம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் படத்துக்கு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 21 செகண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. ஸோ இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 மணி நேரம் படம் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து 2.5 மணி நேரம் அப்படின்னா 2.75 மணி நேரத்தை தாண்டி போகுது அப்படின்னாலே அந்த படத்தோட ஸ்டோரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிரசன்ஸ் ரெண்டுமே நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் படம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நிறைய பேர் படத்தை பார்க்கறதுக்கு பதிலாக வாட்சை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா விஜயே சொல்லியிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் பார்க்கறதுக்கு போர் அடிக்காது அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் சில கெட்ட வார்த்தைகள் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைன் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மியூட் த வேர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதில் இத்தே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன கெட்ட வார்த்தை அப்படின்னு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இருக்க 3 வேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே படிச்சுக்கோ, உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு வார்த்தையுமே மியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ தேசத்தந்தைன்னு ஏதோ ஒரு வார்த்தை. ஸோ இது என்ன, இது எதுக்கு மியூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட பேர் காந்தி. ஸோ இந்த தேசத்தந்தைங்கிற வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காந்திங்கிற பேர் ஏதோ அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் போல. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மியூட் பண்ணி வச்சிருக்காங்க போல. ஸோ அதுக்கப்புறம் மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா remove the reaction shots of the woman. So இது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Replace the word dash from the visual in. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட டொரேஷனில் எவ்வளோ இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா லியோ படத்துலையுமே நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த கோட் படத்துலையுமே இந்த கெட்ட வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அஞ்சாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா remove the liquor brand name. So இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு alcohol ஓட பிராண்ட் நேம். அண்ட் எந்த alcohol அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுலையுமே மென்ஷன் பண்ணல. ஸோ இதை remove பண்ணது நல்லது தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்ன எப்படி விஜய் அரசியல் பண்ணுறாரு அப்படி இருந்துமே படத்தில் எப்படி alcohol நேம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது remove பண்ண நல்லது தான். அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா modified the impact of neck slitting. So இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கழுத்து அறுக்கிற சீன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபைடு பண்ணி வச்சிருக்காங்களாம். நம்ம இந்த படத்தோட ட்ரெய்லர் எல்லாமே பார்த்துட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் லெவலில் இருக்க படம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இந்த படத்தில் இந்த மாதிரி சீன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கும். அண்ட் செவன்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்டிங் டீடைல்ஸ், மெயின் டெக்னீஷியன்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையில்லாது. ஸோ ஃபஸ்ட்டோ லாஸ்ட்டோ வருது, இது நமக்கு தேவையில்லை. ஸோ கோட் படத்தை பற்றி இவ்வளோ தான் அப்டேட்ஸ் கிடச்சிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல பிடிச்சவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் தான் வீடியோஸ் பற்றி காமிக்கும். ஸோ நாளை சந்திக்கலாம். பை பை. நான் Karthi. ஒரு நல்ல அப்டேட் வீடியோ சந்திக்கிறேன். Bye bye, see you.